ஓம் கௌமால சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் நடராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் நடராமர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகவிஜயர் திருவடிகள் போற்றி.
ஓம் காகபுஜண்டர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் காலங்கிநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி.
ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி.
ஓம் உமை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குகை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் குமர குருபர திருவடிகள் போற்றி.
ஓம் குமர குருபரர் திருவடிகள் போற்றி.
குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
குரு ராஜ திருவடிகள் போற்றி.
ஓம் குரு ராஜ திருவடிகள் போற்றி.
ஓம் உமை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உதவி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் உமானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் உமானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கமணி சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் சங்கீதர் திருவடிகள் போற்றி.
ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சச்சிதானந்த திருவடிகள் ஓம் சக்கரநாதர் திருவடிகள் போற்றி.
ஓம் ரத்நாத திருவடிகள் போற்றி. ஓம் நந்திகேச திருவடிகள் போற்றி.
ஓம் சண்டிகேசர் திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோகமாக்கிய திருவடிகள் போற்றி.
ஓம் சிவயோக திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி.
ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சிவபிரம திருவடிகள் போற்றி.
ஓம் சிவபிரம்ம திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சூலமுனிவர் திருவடிகள் ஓம் சூர்யானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சூரியானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சேதுமுனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் சிவபானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் சிவானந்த திருவடிகள் ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனக திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனக திருவடிகள் ஓம் ஜனாதன் திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனாதன் திருவடிகள் போற்றி. ஓம் ஜனந்தர திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனந்தர திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி.
ஓம் ஜனகுமார திருவடிகள் போற்றி.
ஓம் ஜெகநாத திருவடிகள் ஓம் முனிவர் திருவடிகள் போற்றி.
ஓம் திருவடிகள் ஓம் முனிவர் திருவடிகள் காலநாதர் திருவடிகள்
ஓம் ஞானக்கூத்தர் திருவடிகள் போற்றி. ஓம் யகாராந்தர் திருவடிகள் போற்றி.
நிக்கலோ. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முருகப்பெருமான் வந்து வளர்நூல்ல இருந்து ஆட்சி சொன்னாரு. எவ்வளவு சரணாகதி இருக்கிறோ அதுக்கு தக்கன நமக்கு கணங்கள் இன்னைக்கு உள்ள உட்காரும். இந்த நேர பொழுது, இந்த நொடி பொழுதுல கோபூஜை நிகழ்கின்ற நேரத்துல இருந்துன்னு சொல்லியிருக்காங்க. உயர்வா இருங்க, உன்னதமான தருணம் இது. ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தையும் ஒரே இடத்துல பார்த்து வணங்கி நிற்கின்ற அற்புதமான சபை இது அப்படிங்கிற எல்லாரும் கூடி அபிஷேகத்தை பார்க்கணும், நேரடியா பார்க்கணும், தொடணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் பகிரப்படும் அப்படின்னு சொல்லி ஓம் அகதி சாய நமக. கந்தவேலுக்கு, கதிவேலுக்கு, ஞானவேலுக்கு, சிவவேலுக்கு, கந்தவேலுக்கு, அரோகரா, அரோகரா, அரோகரா. அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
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 ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சாய நமக. சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. வெற்றிவேல் முருகருக்கு, வீரவேல் முருகருக்கு, கந்தவேல் முருகருக்கு, கதிர்வேலா முருகருக்கு, திருத்தணி முருகருக்கு, திருச்செந்தூர் முருகருக்கு, பழனிமலை முருகருக்கு, பழமுதிர்சோலை ஆண்டவருக்கு, மருதமலை ஆண்டவருக்கு, சோலைமலை ஆண்டவருக்கு, பள்ளிக்குடி ஆண்டவருக்கு, குன்னக்குடி முருகருக்கு, மயிலட்டி முருகருக்கு, சாமிமலை முருகருக்கு, வெற்றிவேல் முருகருக்கு, வீரவேல் முருகருக்கு, கந்தவேல் முருகருக்கு, கதிர்வேலா முருகருக்கு, அரோகரா முருகா, வீரவேல் முருகருக்கு, தங்கவேல் முருகருக்கு, வைரவேல் முருகருக்கு, வள்ளிவேல் முருகருக்கு, வெற்றிவேல் முருகருக்கு, ஞானவேல் முருகருக்கு, தங்கவேல் முருகருக்கு, வைரவேல் முருகருக்கு, அறுபடை வீடு முருகருக்கு, திருத்தணி முருகருக்கு, செந்தில் ஆண்டவருக்கு, பழனி ஆண்டவருக்கு, பழமுதிர்ச்சோலை ஆண்டவருக்கு, மருதமலை ஆண்டவருக்கு, சுவாமிமலை ஆண்டவருக்கு, குன்னக்குடி முருகருக்கு, அரோகரா அரோகரா முருகா, அரோகரா அரோகரா முருகா.
அரோகரா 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 கந்தவேலுக்கு, வேலுக்கு, ஞானவேலுக்கு, வெற்றி வேலுக்கு, வீரவேலுக்கு, மங்கள வேலுக்கு, ஐஸ்வர்ய வேலுக்கு, ஐஸ்வர்ய வேலுக்கு, அமருளும் வேலுக்கு, அமருளும் வேலுக்கு, ஏற்று நிலைகளை வேறறுக்கும் வேலனுக்கு, ஏற்று நிலைகளை வேறறுக்கும் வேலுக்கு, அரோகரா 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 அரோகரா.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அருளாளனே போற்றி, ஆற்றல் கொண்டவனே போற்றி, ஆற்றல் உள்ளவனே போற்றி, அழிவு நிலைதனை கலியுகத்திற்கு வழங்குபவனே போற்றி, சிவமகா வாய் சித்தனே போற்றி, சிறு நிலைதனிலிருந்து பேராற்றல் கொண்ட அகத்தியனால் வளர்க்கப்பட்டவனே போற்றி, அகத்தியனாய் வளர்ந்தவனே போற்றி, அகத்தியனால் வார்க்கப்பட்டவனே போற்றி. ஓம் அகத்தீசாய நமக என்னும் நாமத்திற்குள் தன்னை அடக்கி உலகை அடக்கி பேராற்றல் கொண்ட அற்புத தர்ம யுகத்தை நிகழ்விக்க வந்தவனே சிவமகா வாலை சித்தனே போற்றி போற்றி என்று முழங்குங்கள் என்ற அகத்தியன் உரைத்து ஆசி கூறி நிற்கின்றோம்.
சாய நமக. சாய நமக. சாய நமக. சாய நமக. சாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
நான் ஒன்று வச்சிருக்கேன்.
அவருக்கு மட்டும்.
அதானே ஐயா ஒன்று வச்சிருக்காருண்ணே, நான் ஒன்று வச்சிருக்கேன்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
நீராய் வலம் வருபவனே போற்றி. சிவமகா வாழை நிலையே போற்றி போற்றி. சிவமகா வாழை நிலையே போற்றி போற்றி. மகா நிலையே போற்றி.
போற்றி போற்றி.
பிரபஞ்ச மகா நிலையே போற்றி.
போற்றி போற்றி.
யுகமாற்ற நிகழ்வின் நாயகனே போற்றி.
போற்றி போற்றி.
ஈரேழு 14 லோகங்களின் தலைவனே போற்றி.
போற்றி போற்றி.
அற்புதனே போற்றி. அதிசயனே போற்றி. ஆற்றலே போற்றி. அருளே போற்றி.
போற்றி போற்றி.
அன்பே போற்றி.
போற்றி போற்றி.
ஆணவம் அகற்றுபவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஆணவத்தை வீழ்த்துபவனே போற்றி.
போற்றி போற்றி.
அகத்தை அறுப்பவனே போற்றி.
போற்றி போற்றி.
அகம்பாவம் களைபவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஆற்றலை வழங்குபவனே போற்றி. ஆற்றலாய் வலம் வருபவனே போற்றி.
போற்றி போற்றி.
ஆற்றலுக்குள் நிற்பவனே போற்றி. ஆற்றலால் அமர வைக்கப்பட்டவனே போற்றி.
போற்றி போற்றி.
அகத்தியனே போற்றி. அகத்தியனே போற்றி. வாழும் அகத்தியனே போற்றி.
போற்றி போற்றி.
அகத்தியனை உலகிற்கு வழங்குபவனே போற்றி. ஏற்றம் கொண்டவனே போற்றி.
போற்றி போற்றி.
எளிய நிலைதனை கற்பிப்பவனே போற்றி.
போற்றி போற்றி.
இமயமே போற்றி. கைலாயமே போற்றி. கடல் நிலையே போற்றி. கடக்கும் நிலை கற்பிப்பவனே போற்றி. காற்றே போற்றி. நிலமே போற்றி. நீரே போற்றி. நீரே போற்றி. பிரபஞ்சத்தின் நீரே போற்றி. பிரபஞ்சத்தை ஆள வந்த நீரே போற்றி. சபையே போற்றி. சபை நாயகனே போற்றி. சம்கார வேந்தனே போற்றி. சம்கார வேல் ஏந்தியவனே போற்றி. வேலனை தாங்குபவனே போற்றி. வேல் தாங்குபவனே போற்றி. வேலுக்கு வழங்குகின்றோம் அகத்தியன் அபிஷேகம். வழங்கும் ஏற்றம் கொண்ட விஸ்வாமித்திரன் கரம் தொட்டு வழங்கும் வேலது பிரபஞ்சத்தை கிழித்து செல்கின்ற பொழுது சிவமகா வாலை சித்தனை சுமந்து செல்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய
ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சிவமகா வாலை சித்தன் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக. ஓம் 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 அகத்தீசாய நமக.
ஆற்றல் வழங்குபவன் கரம் தொட்டு அவன் இணை நிற்கும் வேல் பிரபஞ்சத்தை மாற்றுகின்ற அற்புத வேல் என்று அகத்தியன் யாம் சிவம் தவம் இருக்க, சிவம் தவம் இருக்க, சிவமாய் சிவத்திற்குள் தவம் இருந்த சிவமகா வாலை சித்தனுக்கு அருட்காவல் புரிந்த அகத்தியன் அவனுக்கு இடும் மலர் தொழில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, கஞ்சவேல் முருகனுக்கு, பிரபஞ்சமாய் அமர்ந்தவனுக்கு, பிரபஞ்சத்தை ஆள்கின்றவனுக்கு, மாமன்னனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
அரோ அரோ
27,000 கோடி லோகங்களை ஆள்பவனுக்கு, 27,000 கோடி லோகங்களின் ஆற்றலாய் அமர்ந்தவனுக்கு, 27,000 கோடி லோகங்களுக்கு செல்பவனுக்கு, சபையில் இருந்து செல்பவனுக்கு, சென்று வருபவனுக்கு, சென்று அமர்பவனுக்கு, சென்று அமர்வனுக்கு, சித்தனுக்கு, சித்தனுக்கு, வேலனுக்கு, ஞான பண்டிதனுக்கு, ஞான பரதேசிக்கு, ஞான மகா பேராற்றலுக்கு, ஞான மகா பேராற்றலுக்கு, ஞான சபை ஆள்கின்றவனுக்கு, ஞான லோகம் படைக்கின்றவனுக்கு, மனிதனை விரட்டி அடிப்பவனுக்கு, மாந்தர்களுக்குள் கலி நிலைகளை வேறிருப்பவனுக்கு, சிவநிலையை உயரச் செய்பவனுக்கு, சித்த நிலையை உயரச் செய்பவனுக்கு, தர்ம நிலையை உயரச் செய்பவனுக்கு, தர்ம யுகத்தை மலரச் செய்பவனுக்கு, தடை திரட்டுபவனுக்கு, தடையாய் அமர்ந்தவனுக்கு, தடையாய் அமர்ந்தவனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு, முருகனுக்கு அரோகரா.
அனைத்தையும் தனக்குள்ளே அடக்கிய வாழை சித்தனுக்கு.
விஸ்வமித்ர மகரிஷிக்கு அரோகரா. பாப்பாட்டி சித்தருக்கு, சித்த கணங்களுக்கு, பிரபஞ்சமாய் அமர்ந்த கணங்களுக்கு அரோகரா.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.